அரே பையா, நம்ம புதுசா மண்டே ஹேர் ஆயில் கம்பெனி ஓபன் பண்ணிருக்கோம்.
ஆ. ஏய் கங்க்ராஸ் பையா, கங்க்ராஸ். நம்ம ஊர்ல கம்பெனி ஓபன் பண்ணிருக்கா.
தம்பு, அண்ணனுக்கு மிட்டாய் கொடு.
முட்டாயா? ஓகே ஓகே பையா, எஸ் வேற லெவல்.
பையா, இதான் நம்ம ப்ராடக்ட்.
ஆ.
இதை போட்டால் முடி கொட்டுற பிரச்சனை சரியாகும்.
அதெல்லாம் நம்பிக்கை இல்லை பையா, கிளம்பு கிளம்பு.
அரே பையா, உன் முடிய கொஞ்சம் இழுத்து பாரு.
யோ என்னையா அது இம்புட்டு முடி கொட்டி இருக்கு?
அரே பையா, நீங்கள் சவுக்கு சவுக்குன்னு தின்ன முட்டாய் முடி கொட்டுற முட்டாய்.
என்னையா சொல்ற?
எங்க கிட்ட மட்டும்தான் இதுக்கு மருந்து இருக்கு. இந்த மருந்தை போட்டா முடி கொட்டுற பிரச்சனை சட்டுன்னு நிக்கும். மருந்தை போட்டுக்கோ, முடிய வளர்த்துக்கோ.
அரே சாலா, நார்மலாவே முடி கொட்டுறது இவனுக்கு தெரியல. இந்த கொயாக்கா மிட்டாய் இருந்தாலே.